இப்போ வரைக்கும் சோசியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது தான் thalapathy sixty nine. இதை பற்றியே பார்த்தீங்கன்னா ஒரு உருட்டு தம்பி ஒன்று வேறு லெவலில் புகார் புகார் கொடுத்துக்கிறாரு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கே கொஞ்சம் கேட்கணும் போல் இருக்குதுல்ல, அப்படியே கொஞ்சம் நல்லா ஆழ்ந்து கேளுங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம பிளாக் தம்பி தான். என்னடா சொல்கிற பிளாக் தம்பி இவரு என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வீடியோ பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா எந்த மாதிரி உருட்டு உருட்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அண்ட் கடைசியில் மீடியாவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. என்னென்னு அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்துட்டு விஜயில் வந்துட்டு இந்த மாதிரி அரசியலேருந்து ஓய்வு வரும்னு சொல்லிருக்கிற பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தாங்க, அதாவது அஞ்சு நிமிஷம் வீடியோ. அதில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அழுகாத குறையாக அந்த அளவுக்கு அழுதே தேத்திட்ட மனசை. ஏன்னா இதோ அவரோட கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் வந்துட்டு என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பாரில் வைக்காதீங்கப்பா, அவர் ஒன்றெல்லாம் முடிஞ்சு வர மாட்டாப்புல, இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் மறுபடியும் படம் நடிக்கிறதுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. என்னமோ இவர் ஜோசியர் மாதிரியோ கணிப்புற மாதிரியோ இந்த மாதிரி அடுத்து இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அண்ணன் நடிக்க வர்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவர் சொன்னால் என்ன, அவர் நடிக்கவா வர போகிறாரு? அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் கன்ஃபார்ம் சிஎம் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும் தளபதி. அண்ட் இவன் வந்துட்டு என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, சிஎம் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஆனால் சிஎம் ஆக மாட்டார், இருந்தாலும் ஒரு பத்து பர்சன்டேஜ் அந்த இதில் வந்து ஓட்டில் ஜெயிப்பார், அது ஒரு பெரிய இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் ஒரு இடக்க முடக்கா கேள்வி கேட்டிருப்பார் நம்ம தர்க்குறி தம்பி. அண்ட் தர்க்குறி தம்பி பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பின்தங்கி போகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எதனால் வந்து இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்பு, அதுவும் இல்லாமல் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி நிறையா மார்க் அதிகமாக எடுத்தவங்களுக்கு எல்லாமே சலுகை தராரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதாவது அண்ணன் இருந்துட்டு இப்போது அவங்களுக்கு தர காரணம் எல்லாருமே first time voters. So first time voters அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேலே சிம்பதி க்ரியேட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஓட்டு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் அண்ணன் இதெல்லாம் செய்கிறாராமா. இதெல்லாம் கேட்குறக்கு ரொம்ப ஜோக்காக இருக்குல்ல. அண்ட் சிந்திக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்பார். என்னத்தடா அதில் சிந்திக்கக்கூடிய விஷயம், ஏன்டா இப்படி சல்லை பண்ணுறீங்க? இப்படி பார்த்தா எத்தனை பக்கம் அவர் நல்லது பண்ணிக்கிறாரோ அதெல்லாமே உங்கள் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் கடைசியில் ஒரு கிரிஞ்சித்தனமாக ஒரு கேள்வியை உள்ளே வச்சு சம்மந்தமே இல்லாத உள்ள ஒரு டாப்பிக்கெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் அந்த வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சா மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா இவர் இந்த வீடியோ போட்டு தற்குறி தம்பி நம்ம ரொம்ப உசுப்பேத்தி விட்டேக்கிறாரு. உசுப்பேத்தங்கட்ட உம்முன்னு கடுப்பேத்திரங்கட்ட ஜம்முன்னு இருந்தால் என்ன என்னமோ சொல்லுவார் சம்திங். உசுப்பேத்திரங்கட்ட உம்முன்னு கடுப்பேத்திரங்கட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குமா, அந்த மாதிரி. மறுபடியும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துக்கு போயிட்டாருப்பா. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எம்ஜிஆர் காலத்துக்கு போய் அவர் அப்படி இருந்தார் இப்படி இருந்தார், எம்ஜிஆர் மேலெல்லாம் யாருமே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி கிரிஞ்சித்தனமான கேள்வியெல்லாம் கேட்டு சாவடிக்கிறார்ப்பா. இன்னொன்று என்னென்னா, அண்ணன் அரசியலுக்கு வர காரணம், அதாவது இந்த மாதிரிலாம் நிறைய சூழலில் க எப்படி வந்தாலுமே எப்படி ஜெயித்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவை ஜெயிச்சாருமோ ஆனால் சிஎம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. எத்தனை பாலிடிக்ஸு, எத்தனை இது, எத்தனை சந்திக்கணும், ஏன் மாடு நடத்துறதுக்கு எத்தனை பேரை சந்திக்கணும், எத்தனை இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். இதெல்லாம் கேட்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்குது, அவன் உருட்டில் உருட்டில் அந்த கந்தர்வ கோட்டை சமஸ்தானமே ஆடிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக வருவார். அண்ட் சினி ஃபீல்டுக்கு வரக்கெல்லாம் டவுட்டு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் எப்படி தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, நம்ம உருட்டு தம்பி பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி உருட்டு தம்பிகளையோ இல்லை எனி அப்டேட்ஸ் நம்ம சேனல் வந்து வந்து கொண்டே இருக்கும்.